நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துன்னு இருக்குது, இவ்வளவு அமளி துமளிகள் நடந்துன்னு இருக்குது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்றும் நடந்திருக்கிறது. ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பேரிடர் காரணமாக இதுவரை 390 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 352 பேரை காணவில்லை எனவும் இறுதியாக கிடைத்த புள்ளி விவரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அது குறித்தும் மேலதிக தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடன் மீண்டும் தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார். இந்தியா இன்னும் நிறைய உதவிகள் வழங்கும் என வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதேவேளையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்தியா மீது பறப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கைக்கு உதவி செய்வதற்கான ஒரு சிறப்பு அனுமதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அது குறித்த சில மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இறுதியாக கிடைக்கப்பெற்ற சில புதிய காணொலிகள், மீட்பு பணிகள் நடைபெறுகின்ற இடங்களில் கிடைக்கப்பெற்ற சில புதிய காணொலிகளையும் இந்த காணொலியிலே இணைக்க இருக்கின்றேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேருந்து சாரதி ஒருவருடைய நடத்தை சமூக வலைதளங்களில் இப்பொழுது கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. ஒரு பேருந்து சாரதி என்ன செய்கிறார் என்றதை அந்த காணொலியில பார்த்து நீங்களே சொல்லுங்க, அது சரியா பிழையான்னு சொல்லி. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். என்னதான் இயற்கை அழிவு வந்து முழு நாட்டையும் வந்து மிகப்பெரிய சேதங்களுக்கு உள்ளாக்கின போதிலும் கூட இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் ஓயவே மாட்டுது போலடக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று அதுவும் திருகோணமலையில துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி அதிலே 59 வயதுடைய நபர் ஒருவர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் திருகோணமலை சீனன்குடா பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. சீனன்குடா பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்தாம் கட்டை அந்த ஒரு பகுதியில தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றிருக்கிறது. வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதன் காரணமாக இந்த 59 வயதுடைய நபர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள். குற்றவாளிகளை கைது செய்கின்ற நடவடிக்கையும் முடுக்கிவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே எவ்வளவு இயற்கை அழிவுகள் வந்தாலும் நாட்டில் வந்து கொஞ்சம் பேரை திருத்தவே முடியாது. பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான பிந்திய நிலவரங்கள் உங்களுக்கு தெரியும். இடர் முகாமைத்துவ நிலையம் DMC என்று சொல்றது, அவர்கள் வெளியிட்ட அறிக்கையின்படி இறுதியாக நேற்று மாலை 6 மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி 390 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். 352 பேரை காணவில்லை என சொல்லப்படுகிறது. காணாமல் போன இந்த மக்களை தேடுகின்ற பணிகள் இரவு பகல் பாராமல் பலத்த சிரமத்தின் மத்தியில் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாக ஏராளமான காணொளிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பதான் புதிய புதிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு தேடுதல் வேட்டையெல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், சில பல இடங்களுக்கு போகவே முடியாமல் இருந்தது. இப்பதான் ஒவ்வொரு இடமா போகக்கூடிய மாதிரி இருக்குது. போயிட்டு மண்ணுக்குள் புதையுண்டவர்களை வந்து மீட்டெடுக்கிற காட்சிகள் எல்லாம் வந்து காணொலிகளாக வந்து இருக்குது. சில காட்சிகள் வந்து கண் கொண்டு பார்க்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. எனவே அவற்றை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்பல. எனவே 352 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்களை தேடுகின்ற பணிகள் மும்முரமாக முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 13,73,899 பேர், 13,73,899 பேர் இந்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளினுடைய சேதங்கள் பற்றிய விவரங்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த பேரிடர் காரணமாக மொத்தமாக 432 வீடுகள், 432 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கடைசியாக கிடைச்ச புள்ளி விவரத்தின்படிதான். ஆனால் இந்த எண்ணிக்கை வந்து இதை விட அதிகமாகத்தான் இருக்கும். இன்னும் கணக்கெடுக்கப்படாமல் இருக்குமே தவிர இந்த எண்ணிக்கை இதை விட அதிகமாகத்தான் இருக்கும். முழுமையாக சேதமடைந்த வீடுகள், அதே போல பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை 15,688, 15,688 வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா பாதுகாப்பு நிலையங்கள், மக்கள் போயிட்டு தங்கியிருக்கக்கூடிய மாதிரியான தற்காலிக பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 1368 நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 1368 நிலையங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை குடும்பங்கள் தங்கியிருக்கணும்னு சொன்னா 57,790 குடும்பங்கள் தங்கியிருக்கணும். அந்த 57,790 குடும்பங்களையும் சேர்ந்த 2,04,597 பேர், 2,04,597 பேர் வீடுகளை இழந்து வீடுகளில் தங்காமல் இந்த மாதிரி பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவில இருந்து உடைகள்ல இருந்து ஏனைய பொருட்கள் எல்லாமே வந்து இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பேரிடர் காரணமாக 2,04,597 பேர் வீடுகளை இழந்து தற்சமயம் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக நேற்று மாலை 6 மணிக்கு வெளியான இறுதி அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய புதுப்பிக்கப்பட்ட தரவுகளும் விவரங்களும் வந்து இன்று காலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது இதற்கு பிறகு போற அடுத்த காணொலியில அந்த விவரங்களை பார்க்கலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். இந்த தொலைபேசி உரையாடல் மூலமாக இலங்கையினுடைய தற்போதைய நிலைமை சம்பந்தமாக தான் கேட்டறிந்து கொண்டதாகவும் இலங்கைக்கு தேவையான முழுமையான உதவிகளை செய்வதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது என்றும் தான் வாக்குறுதி வழங்கியிருப்பதாகவும், இப்ப மட்டுமில்லாமல் இந்த மீட்பு பணியில மட்டுமல்லாமல் எதிர்காலத்திலே வந்து நிறைய உதவிகளை செய்வதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது என்று சொல்லியும் தான் வாக்குறுதி வழங்கியிருப்பதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவினுடைய 3 கப்பல்கள் தற்சமயம் இலங்கையை சுற்றி நின்று கொண்டு உதவி பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. முதலாவது போர்க்கப்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா விமானம் தாங்கி பிரம்மாண்டமான போர்க்கப்பல் INS Vikrant, INS Vikrant கப்பல். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா INS Udayagiri என்று சொல்லப்படுற INS Udayagiri என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு கப்பல், அதே போல சுகன்யா என்ற பெயரை கொண்ட இன்னும் ஒரு கப்பல். அந்த கப்பல் தற்சமயம் திருகோணமலை துறைமுகத்தை சென்றடைந்திருக்கிறது. அங்கே தரித்து நின்று அங்கிருந்து உணவுப் பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்கள் எல்லாம் வந்து இறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த மூன்று கப்பல்கள் மூலமாக ஏராளமான உணவுப் பொருட்கள், மற்றது சுகாதார பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்கள் எல்லாமே வந்து இந்தியாவிலிருந்து இறக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 53 தொன் உதவி பொருட்கள் இதுவரை இந்தியாவால் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இன்னும் அதிக அளவிலான உதவி பொருட்களும் மருத்துவ பொருட்களும் இன்றும் நாளையும் தொடர்ச்சியாக அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுக்கிடையில வந்து இந்தியாவிடமிருந்து இன்னும் ஒரு நற்செய்தி ஒன்று வந்திருக்கு. என்று சொன்னா, இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறப்பதற்கான அனுமதியை இந்தியா வழங்கியிருக்கிறது. இந்த அனுமதி வழங்கப்பட்டதற்கான காரணமே இலங்கை தான். இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரழிவு தான். என்னென்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்திய வான்பரப்பில் வந்து பாகிஸ்தான் விமானங்கள் பறக்க முடியாது. அதே மாதிரி பாகிஸ்தான் வான்பரப்பில் வந்து இந்திய விமானங்கள் பறக்க முடியாது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த ராஜதந்திர முறுகல் நிலை காரணமாக இந்த ஒரு நிலைமை இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய அரசாங்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இலங்கைக்கு வந்து பாகிஸ்தானிலிருந்து ஏராளமான உதவி பொருட்கள் வந்து தான் இருக்குது. அப்ப பாகிஸ்தான் விமானங்கள் இலங்கையை நோக்கி வந்து தான் இருக்குது. அப்ப இந்திய வான்பரப்புக்கு மேலால பறக்க முடியான்னு சொன்னா பாகிஸ்தான் விமானங்கள் வந்து சுத்தி கொண்டு தான் வரணும். அது கஷ்டம் தானே. அதுக்காக இந்தியா அந்த அனுமதியை வழங்கி இருக்கிறது. இந்திய வான்பரப்பை வந்து நீங்கள் பாவிக்கலாம் என்று சொல்லி, அதாவது இலங்கைக்கு மனிதாபிமான பொருட்களை கொண்டு போறதுக்காக நீங்கள் இந்திய வான்பரப்பை பாவிக்கலாம் என்று சொல்லி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு நல்ல சமிக்ஞை, ஒற்றுமைக்கானதும் இணக்கத்துக்குமானதுமான ஒரு நல்ல ஒரு சமிக்ஞை என்று சொல்லணும். என்னென்னு சொன்னா பாகிஸ்தான் அரசாங்கம் தான் இந்த வேண்டுகோளை வச்சிருக்குது. அதுவும் நேற்று முதலாம் தேதி திங்கட்கிழமை பகல் 1 மணிக்கு இந்த வேண்டுகோள் எழுத்து மூலமாக இந்திய அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அப்ப பகல் 1 மணிக்கு விடுக்கப்பட்ட அந்த வேண்டுகோள், அந்த வான்பரப்பை பாவிப்பதற்கான அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கத்தானே வேணும். அந்த விண்ணப்பம் வந்து பகல் 1 மணிக்கு செய்யப்பட்டது. பிற்பகல் 5:30 மணிக்கு சரியா 4.5 மணித்தியாலத்துள்ள இந்தியா அந்த அனுமதியை வந்து வழங்கிட்டது. இது வந்து மிக விரைவாக வழங்கப்பட்ட ஒரு அனுமதியாக பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா பொதுவாக ஒரு தீர்மானம் எடுக்கக்குள்ள இவ்வளவு வேகமாக 4.5 மணித்தியாலத்தில் தீர்மானம் எல்லாம் எடுக்க மாட்டார்கள், அதுவும் வான்பரப்பை பயன்படுத்துறதுக்கு. எனவே இந்தியா வந்து விரைந்து செயல்பட்டிருப்பதாக இப்பொழுது ஊடகங்களில் பாராட்டப்படுகின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இலங்கைக்கு உதவி செய்யறதுக்காக, இலங்கை வந்து ஒரு இக்கட்டில் இருக்கும்போது இலங்கைக்கு உதவி செய்யறதுக்காக அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து தள்ளி வச்சுட்டு இப்படி ஒரு அனுமதியை வழங்கியது வந்து ஊடகங்கள் மத்தியில் பலத்த வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. அடுத்ததாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலிருந்து கிடைக்கப்பெற்ற சில விசேட காணொளிகளை பார்ப்போம். இப்போ நீங்க பார்க்குற இந்த காணொளி வந்து பதுளை பசறை வீதி. அந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்க கிடக்குன்னே தெரியாம அளவுக்கு மூடி போய் கிடக்குது.
எனவே அந்த வீதியை வந்து துப்புரவு செய்கின்ற பணியில் இராணுவத்தினரும் மற்றது பொதுமக்களும் இணைந்து இப்பொழுது மேற்கொண்டிருப்பதை நீங்கள் இந்த காணொலியில வந்து பார்க்கிறீர்கள். இது பதுளை பசறை வீதியில் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், பொலனறுவ மாவட்டத்தில் வந்து கந்தக்காடு என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த கந்தக்காட்டில் வந்து கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையம் என்று சொல்லி ஒரு நிலையம் இருக்குது தானே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு போயிட்டு அங்கே அவர்களுக்கு பயிற்சிகள் சிகிச்சைகள் எல்லாம் வழங்கப்பட்டு புனர்வாழ்வு வழங்குகிற ஒரு இடம். அதுக்குள்ள வந்து வெள்ளம் பூந்து அவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டு இப்போ இராணுவம் போய் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் அதில் புனர்வாழ்வுக்கு போனாக்கள் இருக்கணும் தானே, அவ்வளோ பேரை ஏற்றி கொண்டு பிறகு அந்த புனர்வாழ்வு நிலையத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் இருக்கணும் தானே, அவைகளை ஏற்றி கொண்டு இராணுவ வாகனங்களை வந்து கூட்டிக் கொண்டு வரதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த காணொளி வந்து இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்தில் எடுக்கப்பட்ட இந்த காணொளி. இவர்கள் அனைவரும் வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பத்திரமான ஒரு இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக சமூக வலைத்தளங்களில் பரவி கடுமையான விமர்சனங்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு காணொளியைத்தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இது தம்புள்ளை பகுதியில் எடுக்கப்பட்டது. தம்புள்ளை பகுதியில் இருக்கக்கூடிய கந்தலம என்று சொல்லப்படுற ஒரு குளத்துக்கு பக்கத்தில் எடுக்கப்பட்டது. இந்த பஸ்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மக்கள் இருக்கினம். அந்த மக்களை ஏற்றி கொண்டு இந்த பஸ் சாரதி வந்து இந்த இடத்தால வந்து பஸ்ஸை கொண்டு போனது வந்து எப்படி சரியாகும், இது எவ்வளவு ஆபத்தானது என்று சொல்லி இப்ப சமூக வலைத்தளங்களில் வந்து காரசாரமான விவாதங்கள் போய் கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா இப்பதான் இந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியில வந்து இருக்குது. ஏன்னு சொன்னா இதுக்கு முதல் தெரியாது என்ன நடந்ததுன்னு சொல்லி. எனவே இது வந்து இந்த சாரதியினுடைய ஒரு பொறுப்பற்ற செயல் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே இந்த காணொலி தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அதே மாதிரி நான் இதுக்கு முதல் போட்ட காணொலியில கேட்டிருந்தேன் அந்த சாகர் பந்து என்று சொன்னா என்னென்று சொல்லி, ஏனென்றால் எனக்கு தெரியாமல் இருந்தது. உங்களில் நிறைய பேர் வந்து அதுக்கு போதிய அளவு விளக்கம் எல்லாம் கொடுத்திருந்த நீங்கள். சாகர் பந்து என்று சொன்னால் என்னென்று சொன்னது மட்டுமல்லாமல் அது எந்த மொழியிலிருந்து வந்தது, எவ்வளவு காலமாக அந்த சொல்லு வந்து பாவனையில் இருக்குது என்று சொல்லி அதனுடைய வரலாறு வந்து அப்படியே முழுமையாக போட்டிருந்தீர்கள். எனவே உங்கள் எல்லோருக்கும் ஆர்வத்தோடு கருத்துக்கள் எழுதிய உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. அன்பான உறவுகளே, மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.